ஞானிகளால் காரண பெயர்கள் இடப்பட்டு அந்த சொல்லின் மூலமாக உள்பொருளை அறியும்படி செய்து வெளிப்பட்ட அக்கால நிலைகள் அனைத்துமே இன்று மாறுபட்ட நிலைகளாக எத்தனை வகைகளில் காணுகின்றோம். அதிலே ஒன்றுதான் வாஸ்து சாஸ்திரம் என்று சொல்வது. ஆக வாஸ்து சாஸ்திரப்படி வீடு கட்ட வேண்டும் என்றும் சொல்லுவார்கள். அல்லது அப்படி கட்டப்படாமல் இருக்கக்கூடிய வீடுகளில் இது வாஸ்துப்படி இந்த வாசலோ ஜன்னலோ அல்லது இந்த அறையோ இந்த சுவரோ இப்படி இல்லை, ஆகையினால்தான் உங்களுக்கு குடும்பத்திலே குறைகள் வருகிறது என்றெல்லாம் இப்படி வாஸ்து என்ற அடிப்படையிலே ஜோதிடம் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். அதனுடைய உள்பொருளை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கே ஞானகுரு இங்கே தெளிவாக்குகின்றார்கள். வாஸ்து, வாசி, சுவாசி, இதனுடைய உட்பொருளை நாம் சுவாசிக்கக்கூடிய வாசல் நமது மூக்கின் வழி. இதை நாம் சீர்படுத்தாதபடி நமக்கு நல்லது கெட்டது அமையாது. சுவாசிக்கக்கூடிய நிலைகள் தான் நன்மையும் தீமையும் உண்டாக்குகிறது என்று வாசி வாஸ்து சாஸ்திரம் என்று சுவாசிக்கக்கூடிய நிலையைத்தான் அக்காலத்திலே வெளிப்படுத்தி சென்றார்கள். அதான் வாசு தேவன். சுவாசித்ததை உயிர் உருவாக்குகின்றது தேவனாக உள் நின்று, ஆகினால் வாசு தேவன் என்று இப்படி காரண பெயர்கள் இடப்பட்டு அந்த காரணத்தையும் அதனால் விளையக்கூடிய காரியங்களையும் தெளிவுபடுத்தி தான் அக்காலத்திலே சென்றார்கள். ஆகவே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி பெற்றது மனிதன் ஆறாவது அறிவு. ஆக இந்த வாசலை சரி பண்ணி அல்லது சரிப்படுத்தி சீர்படுத்தி விட்டால் ஆறாவது அறிவின் துணை கொண்டு நாம் இதையுமே மாற்றி அமைக்க முடியும் என்றுதான் காட்டியுள்ளார்கள். ஆனால் இன்று நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று வாஸ்து சாஸ்திரப்படி ஜோதிடமாக பார்க்கின்றார்கள். அதைத்தான் குரு இங்கே உணர்த்தி, தவறாக யாரும் நினைக்காதீர்கள். நம்மை அறியாது எந்த அளவிற்கெல்லாம் அது இழுத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதை கவனித்து பார்த்தால் தெரியும். வாஸ்து சாஸ்திரம் சொல்பவர்கள் உங்கள் வீட்டு வாசல் இந்த பக்கமாக ஒதுங்கி இருக்கின்றது, அதை இடித்துவிட்டு வாஸ்துப்படி நேராக இப்படி வையுங்கள் என்பார்கள். உங்களுக்கு கஷ்டம் வந்ததற்கு காரணமே இதுதான், ஆகவே கட்டிடத்தில் இப்படி மாற்றத்தை செய்யுங்கள் என்று சொல்வார்கள்.
அவர்கள் சொல்வதை கேட்டு அதை மாற்றியும் வைப்போம். அதை பதிவு செய்கின்றோம், முதலிலே ஏற்றுக்கொள்கின்றோம், பின் காசை செலவழித்து எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கின்றோம். ஆனால் அதன் பின் என்ன நடக்கின்றது? குடும்பத்தில் உதாரணமாக உடன் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள் தான். இருந்தாலும் நம்முடைய சந்தர்ப்பம் ரோட்டிலே நடந்து போகின்றோம், நம் கண்ணுக்கு முன்னாடி ஒரு அகோரமான விபத்து ஆகின்றது. ஒருவர் மீது வாகனமே ஏறி அவர் இறந்து விடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். பார்த்ததுமே ஆ என்று அலறி விடுகின்றோம். அந்த வேகத் துடிப்பு, அதனால் மனதிலே பிரமை பிடித்த மாதிரி ஆகிவிடுகின்றது. அந்த பிரமை என்பது என்ன, எதனால் வருகின்றது என்றால், அந்த இடத்திலே திடீரென்று அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கப்பட போகும்போது புலனறிவால் உற்று நோக்கப்படும் பொழுது, வேக உணர்வு கொண்டு இழுக்கப்படும் போது கவன நரம்புகளை, கவன நரம்பு என்றால் நம் நெற்றியில் இருக்கக்கூடிய கவன நரம்புகளை அது வீங்கச் செய்து விடுகின்றது. விரிவடைந்து விட்டால் பின் அது பழையபடி அடங்குவதில்லை. அதனால்தான் பிரமை பிடித்த மாதிரி ஆகி நம்முடைய அறிவின் செயலாக்கங்கள் அங்கு இழக்கப்படுகின்றது. அதை சரி செய்ய எத்தனையோ வைத்தியங்களும் பார்க்கின்றோம். ஆனால் பாசமாக இருப்பவர்கள் என்ன செய்வார்கள்? ஐயோ, என் பிள்ளைக்கு இப்படி ஆகிவிட்டதே, என் பிள்ளைக்கு இப்படி ஆகிவிட்டதே, அல்லது என் தம்பிக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணுவார்கள். ஆக தொழில் செய்துதான் அந்த குடும்பம் பிழைக்கின்றது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிக்கு பின் பிள்ளைக்கு இப்படி வந்துவிட்டதே என்று தொழிலை அடுத்து சீராக கவனிக்க முடிகிறதா என்றால் முடிவதில்லை. சங்கடமான அந்த நினைவுகள் மீண்டும் மீண்டும் வர, இந்த சங்கடம் வியாபாரத்திலே உள்புகுந்த பின் அங்கே வியாபாரத்தை மந்தமாக்கிவிடும். உடனே என்ன நினைப்போம்? கெட்ட காலம் பாருங்கள், ஒரு விபத்தானது எல்லாம் இப்படி ஆகிவிட்டது, வரிசையிலே இப்படி தொழில் கெட்டுவிட்டது என்று சொல்வார்கள். கஷ்டமாக இருக்கும் இந்த சூழ்நிலையில் நாம் கடனுக்கு தொழில் செய்து வியாபாரம் செய்திருப்போம். அவரிடம் சென்று பணத்தை திரும்பி கொடுப்பா என்று கேட்டால், நான் தான் தருகிறேன் என்று சொன்னேனே, அதற்குள் என்ன என்பார்கள். இல்லை, குடும்பத்தில் இந்த மாதிரி விபத்து ஆகி நோயாகிவிட்டது என்று சொன்னால் எங்களுக்கும் தெரியும், பணம் வந்தால் தானே கொடுக்க முடியும் என்று அவர்களும் அந்த நேரத்தில் எதிர்ப்பாகத்தான் பேசுவார்கள். ஆனால் முதலிலே வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டிலே சுவற்றை மாற்றி வைத்தோம். ஆனால் இப்பொழுது எங்கே போகின்றது அது? ஆக முதலிலே நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் சந்தர்ப்பத்திலே விபத்தினால் பிரமை ஏற்பட்ட பின் அதனுடைய தொடர்ச்சி குடும்பத்திலே தொழிலில் நஷ்டம் இப்படியெல்லாம் வந்துவிடுகின்றது.
வாஸ்து சாஸ்திரம் செய்த பின் இப்படி வந்தால் இதையெல்லாம் யார் செய்வது? அந்த சாஸ்திரம் நமக்கு வந்து உதவி செய்யுமா? ஆகவே இதை திருத்தி அமைக்க வேண்டும் என்றால் எப்படி? ஆக ஒரு அதிர்ச்சியான நிகழ்வு இப்படி நடந்த பின் அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? சுவரை மாற்றினால் சரியாகுமா? ஏனென்றால் அத்தகைய அதிர்ச்சி நாம் நுகர்ந்தது கவன நரம்புகளில் தான் வீக்கமானது. அதை மாற்றி அமைக்க மகரிஷியுடைய அருள்சக்திகளை, தீமைகளை வென்ற, நஞ்சினை வென்ற அந்த அருள் சக்தியை எடுத்தால்தான் அதை மாற்ற முடியும். அதை விடுத்துவிட்டு வீட்டின் வாசல் தெற்கே இருக்கின்றது, வடக்கே இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு இதையோ பார்த்து எதையோ செய்ய முயற்சி செய்தாலும் அல்லது செய்திருந்தாலும் ஒன்றும் ஆகப்போவதில்லை. ஏனென்றால் அவர்கள் துருவம் என்று சொல்லிதான் வாஸ்துகளை காண்பிக்கின்றார்கள். ஆனால் நமக்கு துருவம் எது? அதாவது துருவம் என்றால் திசை. நாம் சுவாசிப்பதுதான். சுவாசிப்பதென்றால் வாசி, வாஸ்து. ஆக வாசல் படி நமது மூக்கு தான். அதன் வழி நுகரப்படும் பொழுது அதன் வழிதான் இந்த வாழ்க்கையில் எல்லாமே செயல்படுத்துகின்றது. ஆக அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். அதாவது அதை மாற்ற வேண்டும் என்றால் சுவாசிப்பதை மாற்றி அமைக்க வேண்டும். இன்னொன்றும் சொல்வார்கள், நியூமராலஜி. உங்களுக்கு கடையிலே நஷ்டமாகின்றது அல்லது குடும்பத்தில் சிக்கல் வருகிறது என்றால் உங்கள் பெயரில் உள்ள எழுத்தை ஒரு எழுத்தை இப்படி மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள், இது நல்ல ராசியாக இருக்கும் என்பார்கள். அவர்கள் சொல்வதை நம்பி செய்தால் 4 நாளைக்கு நன்றாக இருக்கும். உடனே நன்றாக இருக்கின்றதா, பரவாயில்லையா என்றெல்லாம் கேட்பார்கள். ஆனால் அடுத்து தன்னுடைய நண்பர் யாராவது சங்கடப்பட்டு இந்த உணர்வை நுகர்ந்த பின் பார்த்தோம் என்றால் கடை மறுபடியும் சரியாக நடக்காது. அப்புறம் இந்த நியூமராலஜி எங்கே செல்லுகின்றது? இது எல்லாம் ஏதோ மழைக்கும் வெயிலுக்கும் கொடை பிடிப்பது போன்று அந்தந்த சந்தர்ப்பத்தில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்றோம் என்பதுதான் அர்த்தமே தவிர இயற்கையின் நிகழ்வு அந்த உண்மையான நிலையிலிருந்து நாம் தப்ப முடியாத நிலையில் கொண்டுதான் வாழ்கின்றோம். அதனால்தான் இங்கே நாம் ஆத்ம சுத்தி என்று சுட்டிக்காட்டி வாசல் படி நம் மூக்கின் வழி உள்புகும் இத்தகைய தீமையான நிலைகளை அதை மாற்றி அமைக்க புருவமத்திலே ஈஸ்வரா என்று உயிரிடம் வேண்டி அகஸ்தியன் துருவனாகி துருவ மகர்ஷியை துருவ நட்சத்திரமான உணர்வுகளை நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று மூக்கு வழி சுவாசிப்பதற்கு பதிலாக உயிர் வழி நினைவை விண்ணிலை செலுத்தி சுவாசிக்கப்படும் பொழுது இந்த சுவாச நிலை சீராகின்றது. சுவாசத்திலே மோட்சமான நிலையில் உருவாகின்றது. இந்த சுவாசம் மாறியதால் தான் தீமைகள் வந்தது. ஆனால் அதிர்ச்சியிலே நாம் அந்த சுவாசித்த உணர்வு தான் கவன ஈர்ப்பு நரம்பை வீங்கச் செய்தது. அது அதே அந்த வாசலை சுவாசித்ததை நல் சுவாசமாக தீமையை நீக்கி உணர்வை ஒளியாக மாற்றிய மகரிஷி ஞானியுடைய உணர்வுகளை சுவாசித்தோம் என்றால் அந்த தீமையை அகற்ற முடியும், மனப்பிரமையை மாற்ற முடியும். இப்படித்தான் மாற்ற முடியுமே தவிர, இப்படித்தான் மாற்றச் சொன்னார்களே தவிர, வீட்டில் இருக்கக்கூடிய சுவரையோ ஜன்னலையோ கதவையோ மாற்றச் சொல்லவில்லை. ஆக நாம் தான் இது இன்ன நிலை, இது இன்ன நிலை என்று புறத்திலே நிலையை செலுத்துகின்றோம். ஆக நமது ஈஸ்வர மூளை என்று சொல்லக்கூடிய புருவ மத்தியிலே நாம் அருள்ஞானிகள் உணர்வுகளை செலுத்தினோம் என்றால் இந்த துருவம் நம்மை துருவத்தின் வழியாக விண் சென்ற ஞானிகள் மகரிஷி உணர்வுகளை நுகரும்படி செய்து நம்மை, அதாவது துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நுகரப்படும் பொழுது அனைத்துமே நல்ல நேரமாக மாறுகின்றது, நல்ல செயலாக மாறுகின்றது, நன்மை செய்யக்கூடியதாக அமைகின்றது. இப்படித்தான் அவர்கள் வாஸ்து சாஸ்திரம் என்று ஞானிகள் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள் என்பதை ஞானகுரு இந்த உபதேசத்திலே நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டி, நாம் மாற்ற வேண்டியது நம்முடைய சுவாசத்தை தானே தவிர வீட்டையோ சுவரையோ கதவையோ அல்ல என்பதை தெளிவாக்குகின்றார்கள்.